எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் கர்ப்பத்தை உறுதி செய்வது எப்படி? பெண்கள் கருவுற்றிருப்பதை வீட்டிலேயே சோதித்து கொள்ள வந்துள்ள கருவிதான் ஹோம் பிரெக்னன்சி டெஸ்ட். வீட்டில் கர்ப்ப பரிசோதனை என்பதுதான் இதோட பேர். இதனை பயன்படுத்தும் முறை பற்றி விளக்கமாக நான் இப்போ சொல்கிறேன். கடையில் ஹோம் பிரெக்னன்சி டெஸ்ட் கருவியை வாங்கும்போது அதன் எக்ஸ்பைரி டேட் எனப்படும் காலாவதி தேதியை பார்த்து வாங்குவது மிகவும் அவசியம். அடுத்து அதில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை சரியாக படித்து கொள்ளணும். கருவுற்றிருப்பதற்கான பரிசோதனை செய்ய வேண்டியவரின் சிறுநீரை ஒரு சிறிய கப்பலை பிடிச்சிட்டு வந்து அதில் வீட்டில் உள்ள ஹோம் பிரெக்னன்சி டெஸ்டில் கொடுக்கப்பட்டுள்ள பரிசோதனை ஸ்டிக்கை வைக்கணும். அதில் 2-3 டிராப்ஸ் விடணும். சில நிமிடங்கள் காத்திருக்கணும். ஒரு சில ஸ்டிக்குகளில் துல்லியமாக முடிவு வர 10 நிமிடங்கள் கூட காத்திருக்க வேண்டியிருக்கும். பிறகு 10 நிமிடம் கழித்து சிறுநீரில் வைக்கப்பட்ட ஸ்டிக்கில் உள்ள கோடோ அல்லது பிளஸ் என்ற குறியீடோ நிறம் மங்கும் அல்லது பளிச்சென்று நிறம் மாறும். நிறம் மங்கினாலோ அல்லது பளிச்சென்று மாறினாலோ கருவுற்றிருப்பதாக அர்த்தம். சில கருவியில் டபுள் கோடு வரும். டபுள் கோடு வந்துச்சுனாக்கா கன்சீவாக இருக்காங்கன்னு அர்த்தம். சிங்கிள் கோடு இருந்துச்சுன்னா கன்சீவாக இல்லைன்னு அர்த்தம். தற்போது டிஜிட்டல் டெஸ்ட் கருவிகளும் வந்துருச்சு. அவற்றை சிறுநீரில் வைத்து 10 நிமிடங்களுக்குள்ள பிரெக்னென்ட் அல்லது நான் பிரெக்னென்ட் என்று வார்த்தையாகவே பரிசோதனை முடிவு வந்துடும். வாய்ஸ்லேயே சொல்லிடும். பொதுவாகவே இந்த டெஸ்ட்டை மாதவிலக்கு தள்ளி போய் ஒரு வாரம் கழித்து செய்யலாம். எந்த நேரத்திலும் செய்யலாம். ஆனால் காலையில் எழுந்ததும் செய்யும் சோதனை முற்றிலும் சரியாக இருக்கும் என்று கூறப்படுது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.